லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
சமூக வலைதளங்களில் பிரபலமாக வேண்டும் என்ற நோக்கில் கரூர் கல்லூரி மாணவர் ஒருவர் பேருந்து நிலையம், நெடுஞ்சாலை உள்ளிட்ட பொது இடங்களில் குட்டிக்கரணம் அடித்து சாகசத்தில் ஈடுபட்ட காட்சியை கொண்டு போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.